Welcome to Salem number one properties. இன்றைக்கி பார்க்குற ஒரு சூப்பரான லக்ஸரி ஹவுஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு five to six years old building. So apartment வீடு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க நம்ம கஸ்டமர். ஸோ அவங்களுக்கு தான் இந்த வீடு. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணாமல் இதை சொந்தமாக்கிங்க. ஏன்னா எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஃபைவ் ரோட்ஸ்லேருந்து அழகாபுரம் வாட்டர் போர்டு காலனியில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான தேர்ட் ஃப்ளோரில் இருக்கிற லிஃப்ட் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான ஹவுஸ் சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி, கபோர்டு ஒர்க்குடன் கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு பெட்ரூமு, ஹால், கிச்சனு அண்டு டைனிங்கோடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு செமையான வீடுன்னு சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இது இல்லாமல் சேலத்தில் உங்களுக்கு ஒரு அசட் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், தோட்டம் வாங்கணும், ஸோ லேண்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கணும், ஒரு ட ஒரு ரிட்டர்ன் சோர்ஸ் நல்லா கொஞ்சம் ஹெவியாக கிடைக்கணும். நம்ம ஒரு லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் ரிட்டர்ன் கொஞ்சம் நல்லா ஒரு ஒரு இன்றைக்கி ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குற இடம் நாளைக்கு ஒரு ஒரு ரெண்டாயிரரூபா ஆயிரத்தி எட்நூறுபாய்க்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, so Salem number one properties call பண்ணுங்கள். நிறையா சைட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. சேலம் டிஸ்ட்ரிக்கு சுற்றிலும் நிறையா சைட்டுகள் அவைலபிள் இருக்குது. என்ஹெச் டச்லேயே இருக்குதுன்னு சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரி நிறையா சைட்டுகள் இருக்குது. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் இன்றைக்கி பண்ணிவிட்டு நாளைக்கு வீடு கட்டுறோம் சார் அதுலேயே அப்படின்னாலும் உங்களுக்கு ஒர்த்தான சைட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு சேலத்தில் ஏதாவது அசட் தேவைப்பட்டால் இமீடியட்டாக Salem number one properties call பண்ணி உடனடியாக உங்களுக்கு தேவையான வீடுகளோ தோட்டங்களோ லேண்டுகளோ வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான வீடுகளை அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா உடனே Salem number one property call பண்ணி உடனடியாக புக் பண்ணிக்கங்க. இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கஸ்டமர்ஸ் நிறையா பேர் வந்து வீடியோ மட்டும் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணாமல் பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் நான் வீடியோ அப்லோட் பண்ணோன்னே. ஸோ அதனால தான் வந்து நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ண சொல்கிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா உடனடியாக செவன் நம்பர் ப்ராப்பர்ட்டிஸ் கால் பண்ணுங்கள். லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. விலை வெறும் ஐம்பது லட்ச ரூபா. Thank you.